காலேஜ்ல போய் சொல்லு. சாமி இல்லைன்னு ஏன் அவர் சொன்னாருன்னா, சாமிய வச்சு இங்க சாதி வந்தது, சாதியை வச்சு நம்மளோட ஹியூமன்ஸ வந்து பிரிச்சாங்க இல்லையா?
பிரிச்சுட்டாங்க.
நம்ம பெரியார் மன்றம்ல உங்களுக்கு சொல்லி கொடுக்கறோம்ல, 4 வருணம் அப்படின்னு சொல்லி தரோம் இல்லையா? அப்படி பிரிக்கிறத தான் அவர் எதிர்த்தாரே தவிர சாமி கும்பிடுறவங்களை எல்லாம் எதிர்க்க மாட்டார்.
ஆன்ட்டி, பெரியாருக்கு சாமி கும்பிட்றவங்களை பார்த்தா பிடிக்காதாங்க ஆன்ட்டி?
அப்படிலாம் இல்ல குட்டி, யார் சொல்றா?
காலேஜில் சொல்கிறாங்கங்க ஆன்ட்டி.
காலேஜ்ல சொல்றாங்களா?
அக்கா, அந்த பெரியாரோட ஹிஸ்டரியும் குன்றக்குடியாரோட ஹிஸ்டரியும் கொஞ்சம் பாப்புக்கு சொல்லுங்கக்கா.
சொல்லட்டுமா? டைம் இருக்கா?
சொல்லுங்க.
periyar வந்து சாமி கும்பிட மாட்டாருன்னு உனக்கு தெரியும். குன்றக்குடி adigalar அப்படிங்கிறவர் யாருன்னா சைவ மதம், அதாவது சிவனை கும்பிடக்கூடியவங்க, கடவுள் உண்டுன்னு நம்பக்கூடியவர். ஓகேவா? 1950ஸ்ல 1950ல periyar வந்து சாமி இல்லைன்னு சொல்லிட்டு இந்த சாமி சிலையெல்லாம் உடைக்கிற கொள்கையில ரொம்ப தீவிரமா இருந்த டைம். அவர் எப்படி சாமி சிலைய உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குன்றக்குடி அடிகளாருக்கு கோபம் வந்துருது. periyar ஒரு கூட்டத்துல போய் பேசிட்டு போனார்னா அதே இடத்துல போய் அதே ஊர்ல திரும்ப இவர் ஒரு கூட்டம், அருள்நெறி கூட்டம்னு அதுக்கு பேரு.
ஓகேங்கக்கா.
ஓகேவா? அந்த கூட்டத்தை நடத்தி periyar ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணுவாரு, சாமி இருக்குதுன்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிட்டு போவார். இது வந்து இங்க tamilnaduல நடந்து, இந்தியால நடந்து, கடைசியா மலேசியா வரைக்குமே ரெண்டு பேரும் இந்த கருத்து மோதலை தூக்கிட்டு போன உடனே ரெண்டு பேத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய கருத்து மோதல், அதாவது அந்த கான்ட்ரவர்சிஸ் இருக்கு இல்லையா, அதை சால்வ் பண்ணணும்னு சொல்லி சில பெரியவங்க முடிவு பண்றாங்க. அதை வந்து erode ல வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறப்போ ஒரு வீட்டுல அதுக்கான அந்த ரெண்டு பேரும் சந்திச்சு பேசுறதுக்கான ஒரு ஏற்பாடு வந்து நடக்குது. அந்த அவங்க பேரு என்ன,
அக்கா, சென்னியப்ப முதலியார் அவங்க வீட்டுல தானேக்கா?
சென்னியப்ப முதலியாருங்கிறவங்க வீட்டுல வந்து அந்த டைம் குன்றக்குடி adigalar erode டுக்கு வந்தவர் தங்கி இருக்கார். யாரு யார வந்து ஃபர்ஸ்ட் பாக்குறதுன்னு சொல்லி அந்த நடுவுல மிடில் மேன்ஸா நின்னாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரே குழப்பம். அதை தெரிஞ்சுட்டு periyar சட்டுன்னு என்னங்கிறாருன்னா, நானே வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சென்னியப்ப முதலியார் அப்படிங்கிறவரோட வீட்டுக்கு வர. அப்படி அங்க போறப்போ அங்க சன்னிதானம்னு அவங்கள சொல்லுவாங்க, மகா சன்னிதானம்னு சொல்லணும் adigalar. ஓகேவா? அவங்க வந்து மேல மாடி வீட்டுல, மாடியில ஒரு அறையில அவர் தங்கியிருக்காரு. அவர் periyar வந்தா சொல்லுங்க, நான் கீழே இறங்கி வரேன் அப்படின்னு சொல்லி காத்திருக்கிறாரு. periyar அந்த வீட்டுக்குள்ள போனவர் சன்னிநாதன் எங்கன்னு கேக்குறாரு. மேல இருக்காருன்னு நானே மேல மாடி ஏறி வர்றதுதான் முறை, அவர் adigalar இல்லையான்னு சொல்லிட்டு அவரே படி ஏறி போறார்.
ஏங்கா அப்போ பெரியாரோட வயசு என்ன, அடிகளாருக்கு வயசு என்னங்கக்கா?
சரியா? அதுதான் அந்த இடத்துல அடிகளாரோட மனதை மாத்தினது. அதுதான். பெரியாரோட வயசு அன்னைக்கு 77, அடிகளாரோட வயசு 31. 1956, 1956ல இது நடந்தது. சரியா? காலேஜ்ல போய் சொல்லு. சோ அப்படி அவர் மேல ஏறி போன உடனேயே adigalar உட்கார்ந்து இருந்தா அதே சோஃபா மாதிரி இருக்கும் இல்லையா ஒரு பெஞ்சு, அதுலயே போய் பெரியாரும் நானும் இங்க உட்கார்ந்துக்கலாமான்னு கேட்டுட்டு உட்கார்ந்த உடனே இவ்வளோ வயது பெரியவர், உலகம் முழுக்க ஒரு புகழ் இருக்கக்கூடிய ஆள், இவரே நாம் இருக்கிற இடத்துக்கு தேடி வராரு, மேல ஏறி வந்திருக்காருன்னு periyar மேல இருந்த அந்த இம்ப்ரெஷன்ஸே வந்து adigalarக்கு கம்ப்ளீட்டா மாறுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அவங்களோட கொள்கை இவங்களோட கொள்கைன்னு சொல்லி ரொம்ப நேரம் தனியா பேசுறாங்க. முடிவுல என்ன தெரியுதுன்னா ரெண்டு பேருமே சாதி இல்ல அப்படிங்கறதுலதான் உறுதியா இருக்காங்கிறது புரிஞ்சதுக்கு அப்புறம் பெரியாரோட வீட்டுக்கு adigalar போக ஆரம்பிக்கிறாரு. adigalar இருக்கக்கூடிய இடங்களுக்கு periyar போக ஆரம்பிக்கிறார். அப்படி periyar வந்து அந்த அடிகளாரை பார்க்க போவார் இல்லையா, அப்படி போறப்பெல்லாம் அவர் திரும்புறப்ப adigalar வந்து திருநீர் கொடுத்து அனுப்புவார். ஏன்னா அவர் யாரெல்லாம் பார்க்க வராங்களோ அப்பெல்லாம் கொடுக்கறதுங்கிறது வழக்கம். அப்படி adigalar கொடுக்கறப்போ periyar வந்து அந்த திருநீரை வாங்கி வச்சுட்டு தான் வெளியில வருவார். புரியுதா? சாமி கும்பிடுறவங்களுக்கு எல்லாம் எதிரானவங்க இல்ல. இதுல இன்னும் ஒரு விஷயம் உனக்கு அன்னைக்கு சொன்னல, அடிகளாரோட பர்த்டேல நடந்த ஒரு விஷயம்னு சொல்லிட்டு என்னன்னா, அடிகளாருக்கு ஒரு பர்த்டே பார்ட்டி, அதாவது அது பிறந்த நாள் நிகழ்ச்சின்னு சொல்லணும், பர்த்டே பார்ட்டின்னு சொல்லக்கூடாது.
ஆமாங்க்கா, சொன்னீங்க சொன்னீங்க.
அதுல பெரியாரும் கலந்துக்கிறார். ஓகேவா? அப்ப பெரியாரோட ஆட்கள் இருப்பாங்கல்ல, அவங்களும் பேசுவாங்க இல்லையா, மைக்கு பிடிச்சு. அப்படி பேச ஆரம்பிச்ச ஒருத்தர் வந்து கடவுள் இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லி அவரோட பாலிசிஸ பேச ஆரம்பிச்சோன்னு கையில தடி வச்சிருப்பார்ல ஐயா, தடியை வச்சு ஒரு தட்டு தட்டுறாரு. எங்க வந்திருக்கோம், என்ன பேசுறீங்க, ஒழுங்கா பிறந்த நாள் வாழ்த்து மட்டும் சொல்லிட்டு இறங்குங்க அப்படின்னு சொல்றாரு. புரியுதா? சோ அதாவது கூட இருக்கவங்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்குதோ அந்த நம்பிக்கையை ஏத்துக்க கூடியவர் அவர். சாமி இல்லைன்னு ஏன் அவர் சொன்னாருன்னா, சாமிய வச்சு இங்க சாதி வந்தது, சாதியை வச்சு நம்மளோட ஹியூமன்ஸ வந்து பிரிச்சாங்க இல்லையா?
பிரிச்சுட்டாங்க.
நம்ம periyar மன்றம்ல உங்களுக்கு சொல்லி கொடுக்கறோம்ல, 4 வருணம் அப்படின்னு சொல்லி தரோம் இல்லையா? அப்படி பிரிக்கிறதான் அவர் எதிர்த்தாரே தவிர சாமி கும்பிடுறவங்க எல்லாம் இருக்க மாட்டார். புரிஞ்சுதா? இப்ப நீ சாமி கும்பிடுறீல, திரும்பி மூஞ்சி காட்டு, பொட்டை காட்டு, திருநீரும் சந்தனமும்.
புரிஞ்சுதுங்க. கும்பிடு.
ஆனா நீரும் periyar மன்ற நிகழ்ச்சி நீ தானே ஆர்கனைஸ் பண்ற, ஓகேவா? periyar நல்லவர்னு இப்ப புரியுதா? ஓகே.